ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள பகுதிகளை தருமபுரி மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கர்நாடகா அணைகளான கபினி மற்றும் கிருஷ்ணராஜ சாகர் அணைகளில் இருந்து உபரி நீர் காவிரி ஆற்றில் இருந்து திறந்துவிடப்பட்டது. நேற்று இரவு ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு 88,000 கன அடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்தது. இதன் காரணமாக ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள பகுதிகளை தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சதீஷ் இன்று நேரில் பார்வையிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்ததால் கரையோரம் உள்ள மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று மாவட்ட ஆட்சியர் சதீஷ் ஒகேனக்கல் காவிரி ஆற்றின் கரையோர பகுதிகளான முதலைப்பண்ணை, மெயினருவிக்கு செல்லும் நடைபாதை, பரிசல் துறை மற்றும் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், தண்ணீர் ஏற்றக்கூடிய இடம் உள்ளிட்ட பகுதிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மாவட்ட சுற்றுலாத்துறை அமைச்சர் கதிரேசன், பென்னாகரம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சக்திவேல், பென்னாகரம் வட்டாட்சியர் பிரசன்னமூர்த்தி மற்றும் ஒகேனக்கல் காவல் ஆய்வாளர் முரளி மற்றும் அரசு அதிகாரிகள் என ஏராளமானோர் உடனிருந்தனர்.